Kannan Devan tea புடி, சிஎஸ்கே புடி புடி.
ஒரு ஊர்ல ராஜா ஒருத்தர் இருந்தாராம். அவர் வருஷம் வருஷம் காட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 மாசம் கரடியை வேட்டையாடுறதுக்காக துப்பாக்கி தூக்கிட்டு போவாராம். ஆனா ஒவ்வொரு வாட்டியும் அவர் சுடும் போது அந்த குறி தப்பி வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கயோ வந்து போய்கிட்டு இருக்குமா. அதுக்கு அந்த கரடி சொல்லுமா, ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு குறி வைக்கும் போது அந்த குறி தப்பி போச்சுன்னா நான் சொல்றது செய்யணும்னு சொல்லிட்டு அவரும் செஞ்சுட்டு செஞ்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்துருவாராம். அப்படியே 16 வருஷம் போயிடுச்சு. சரி, இந்த வருஷமாச்சும் கரடியை சுட்டே ஆகணும்னு சொல்லிட்டு துப்பாக்கியை தூக்கிட்டு குறி வைக்க கவட்டை கீழே அந்த குண்டு போயிடுமா. அதுக்கு அந்த கரடி கேட்டுச்சான், என்ன நீ சுடதான் வந்தியா?
சிரிக்காத சிரிக்காதடா டேய், சிரிக்காதடா டேய், பாக்குறாங்க டேய், பாக்குறாங்கடா, பாக்குறாங்க.
பா கடவுளே, நான் அதே வயசு வருது. பா கடவுளே, நான் தேக்கி வச்ச மொத்த வன்மத்தையும் ஒரே வீடியோல வந்து கொட்ட போறேன். குறுக்கு எந்த மணல் லாரியும் வந்துடக்கூடாது அப்பா ஆண்டவா. ஆமா, வேற என்ன பண்றது? இந்த RCB team மேலயும் இந்த கோலி மேலயும் எந்த ஒரு வன்மமும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு கிடையாது. ஒரு 4 நாளா இந்த RCB fans இருக்காங்க தெரியுமா, ஆட்டுறானுங்க சார். என்ன ஆட்ட ஆட்டுறானுங்க தெரியுமா? இந்த மஞ்சள் சோக்கா போட்ட லேடிஸ் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு எவனோட மாட்டாங்க, எல்லாரையும் பூச்சி கலாய்க்கிறானுங்க, ரேகிங் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுல 2 போட வேணாம்.
தோனியாடா நீ? கடத்துல வெயிட் பண்றியா நீ? தொலைச்சிடுடா உன்னை.
டேபிள் கீழே இருந்தவங்க லைன் 5 நாக் அவுட் மேட்சா வின் பண்ணி சிஎஸ்கே கிட்ட ஜெயிச்சாதான் பிளே ஆஃப் குள்ள போக முடியும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே கிட்ட வின் பண்ணிட்டாங்க. ஆனா அங்க சிஎஸ்கே தோத்தது கூட இவ்வளவு வருத்தப்பட்டது கிடையாது. ஆனா RCB win பண்ணிட்டாங்க, பிளே ஆஃப் குள்ள ஃபைனல் குள்ள போய் கப்படிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டு இருந்தோம். ஆனா நீங்க செலிப்ரேஷன் பண்ற பேர்ல தப்பு பண்ணிட்ட சிங்காரம், எங்களை நீங்க தொற்றுக்கூடாது. நீங்க சோக்காவீங்கன்னு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் சோக்காவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் எப்படான்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தாங்க. இந்த ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பக்கம்லாம் போனா அல்ல அல்ல மீம்ஸா வந்துட்டு இருக்கு. டைம் லைனே மஜாவாக்கிது.
அட நீயா? இதுக்காகவா நீ இவ்வளவு வேகமா ஓடி வந்த? அடடா மகராச, இப்ப தாண்டா நீ லட்சணமா இருக்க இல்ல?
இந்த RCB தொடர்ந்து 6 மேட்ச் வின் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் வெறும் பேட்டிங் மட்டும் தான். இந்த மேக்ஸ்வெல் ஒருத்தன் ஃப்ராடுக்காரன் பையன் இருக்கா பாருங்க, உங்க டீம்லயே உட்காந்து அவன் ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கான். நேத்து சிராஜ் வெறும் ராஜஸ்தான் 16 பாலுக்கு 16 ரன் மட்டும் தான் அடிக்கணும், அப்போ ஒரு விக்கெட் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ரொனால்டோ செலிப்ரேஷன் பண்ணா பாருங்க, அவனை மட்டும் மறக்க மாட்டேன் டியூட். இந்த RCB batting லைனப்னு எடுத்துட்டீங்கன்னா Dinesh Karthik, Patidar, Will Jacks, Maxwell, du Plessis, Dinesh Karthik, Virat கோலின்னு சொல்லிட்டு செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே போலிங் லைனப்னு பார்த்தா ஹே பிரபு, ஹே ஹரிராம் கிருஷ்ண ஜெகநாத் பிரேமானந்தி, ஹே கியா ஹுவா.
RCB.
நண்பர்கள் கேளுங்க, ஒரு 2 நாளைக்கு யாரும் ஃபோன் போடாதீங்க. ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டேன். ஃபோன் போட்டு பேசுகிற நிலைமையில நான் இல்லை. 2.
இப்ப நிறைய பேர் கேட்கிற கேள்விலாம் என்னவா இருக்குன்னா, ப்ரோ கோலி ஒரு இந்தியன் பிளேயர் ப்ரோ, அத்த T20 world cup விளையாட போறாரு, அவரை போட்டு இப்படி எல்லாரும் கலாய்க்கிறாங்கன்னு. என்ன பண்றது? இதே ஒரு 4 நாள் முன்னாடி நீங்க யோசிச்சிருக்கலாம்ல, தோனிக்கு சாவு மலெல்லாம் போட்டாங்க, எல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான்.
நம்ம டீமோட கேப்டன் கோலிங்கிறத மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
வருஷம் வருஷம் இதே பிட்ட போடுறாங்க மேல போத்து. சிஎஸ்கே கெத்து, RCB.
ஆனா நீங்க கப்பு வாங்குறதுக்காக விளையாடுற மாதிரி தெரியல, வருஷம் வருஷம் சிஎஸ்கே எப்படியாச்சும் ஜெயிச்சா போதும்னு சொல்லிட்டு விளையாடுற மாதிரி தெரியுது. ஆனா இங்க நீங்க ராஜஸ்தான் கிட்ட தோத்ததுக்கு பேசாம பருத்தி முட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம். எங்களுக்கும் ஆசை தான் RCB ஜெயிக்கணும்னு, என்ன பண்றது?
இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம். நெட்டு டேட்டா போட்டு எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாடா? யாரா நீங்களாம்?
உங்களுக்கு ஒரு டார்க் ட்ரூத் ஒன்று சொல்லவா? 16-17 வருஷமா கப்பு ஜெயிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கீங்க. கோலியை தவிர வேற யாருமே சரியாட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் டீம் பிளேயர்ஸ் எல்லாம் மாத்திட்டு இருக்கீங்க கப்பு ஜெயிக்கிறதுக்காக. ஆனா நீங்க எங்க தோத்திட்டு இருக்கீங்க தெரியுமா?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
காலம் எவ்வளவு வேகமா சுத்துது பாத்தீங்களா?